ஹாய் குட்டிங்களா, நான் உங்கள் தாசம்மா. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா மீன் வறுவல். அதுக்கு தேவையான பொருள் போடுறோம். இப்போ வந்து மிளகாத்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். இந்த மிளகாத்தூள் வந்து நம்ம வீட்டில் அரைப்போம்ல, மிளகா தனியா எல்லாம் கலந்து சீரகம் மிளகெல்லாம் போட்டு அந்த மிளகாத்தூள். இதில் மஞ்சத்தூளில் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஒன்றரை ஸ்பூன் உப்பு சால்ட்டு போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஒருத்தவங்க எண்ணெய் ஊற்றுவாங்க, நான் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றுனா நல்லா தான் இருக்கும். தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா பண்ணணும். பண்ணோடனே மீனை வந்து அலசி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் உப்பு போட்டு உரசி அலசி வச்சுருக்கேன். அதை எடுத்து அதில் போட்டு நல்லா எல்லா பக்கமும் எல்லா பக்கமும் பெரட்டணும். ஒன்று போல் எல்லாத்தையும் பெரட்டி எல்லாம் உள்ள அந்த வயிறு பக்கத்தில் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் வயிற்று பகுதியிலெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறதுலெல்லாம் உள்ளே போகணும் மிளகாத்தூள். நல்லா பெரட்டி அதை ஊற வச்சு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வைக்கலாம். நமக்கு தேவையான பத்து உடனே வறுக்கணுன்னா ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அப்புறமா எடுத்து வறுக்கலாம். இல்லைன்னா எவ்வளோ நேரம் கூட வச்சுட்டு வறுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அது ஊற்றிக்கிறோங்க. நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது மீனை ஒன்று ஒன்றா தான் எடுத்து போடலாம். சின்ன மீன் தானே, ஒன்று ஒன்றா தான் எடுத்து ஒன்று போல் அடுக்கணும். இல்லைன்னா ஒரு பக்கம் வெந்திருக்கும், ஒரு பக்கம் வேகாது. அதனால் மேலே மேலே அள்ளி போட்டுறாமல் மெதுவாக ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கணும். நல்லா அடுக்கி வச்சு அதை வச்சு வச்சு நல்லா வேக விடணும். கொஞ்சம் ஸ்பீடில் வச்சு வேக விட்டு, சிம்மில் வச்சா உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் ஸ்பீடில் வச்சுட்டு அதை கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். வெந்தோடனே பெரட்டி விடணும். எல்லாத்தையும் திருப்பி திருப்பி விடணும். இப்போ தான் அது என்ன செய்யும்னா, கண் இருக்கும்ல, அதில் குட்டி குட்டி கண் இருக்கும், அது வந்து வெடிக்கும். கையில் பற்றாமல் தள்ளி நின்று திருப்பி விடணும். திருப்பி விட்டு மறுபடியும் நல்லா வேக வைக்கணும். கொஞ்ச நேரம் கரெக்டாக எடுத்து எடுத்து தள்ளணும். இது போல் தள்ளி வச்சோம்னா மொறு மொறு மொறுன்னு வெந்து வரும்.
வெந்து வர வந்தோடனே எல்லாத்தையும் பார்த்து ஒன்று போல் வைக்கணும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. எல்லாரும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க, பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய்.